பெரியப்பாவை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா ராகுல் பிஏஎல் நிச்சயமா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவாரு.
பல வருஷங்கள் எங்க அம்மாவுக்கு கூட எல்லாரும் இப்படி ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா
சரி போதும் அபர்ணா, நாம எதுக்காக இங்க வந்தோம்? நம்ம மைண்டை ஃப்ரெஷ் அப் பண்ண தானே வந்தோம். அதே விஷயங்களை பேசினா என்ன அர்த்தம்?
okay, change the topic.
ம்.
Suhana, உன்னோட Ishaan எங்கேயுமே போகல. அவன் உன் கூடவே இருக்கான். அவன் நிச்சயமா உனக்கு திரும்ப கிடைச்சிருவாங்கிற கேரண்டியை நான் உனக்கு கொடுக்குறேன்.
ஒரு கல்யாணமான பொண்ணு நீங்க என்கிட்ட போய் எப்படி உங்களுக்கு அறிவு வெக்கலாம் இருக்கா இல்லையா? நான் உங்களை ஒரு அப்பாவியான பொண்ணு, புருஷனால ஒதுக்கப்பட்ட பொண்ணுன்னு தானே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க கொஞ்சம் கூட வெக்கம் அறிவே இல்லாத மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க.
உண்மையை ஒத்துக்கோ Ishaan, நீ என்ன விரும்ப ஆரம்பிச்சிட்ட. நான் கல்யாணமான பொண்ணுன்னு தெரிஞ்சும் கூட நீ என்ன லைக் பண்ண ஆரம்பிச்சிட்ட.
ஹலோ, யாரு? மீனா, அங்க சசிகலா மேடம் இருக்காங்களா? இல்லை, அது வந்து என்னோட லேப்டாப் இருக்குல்ல, லேப்டாப்போட ஒயரை எங்கே போட்டேனே தெரியல, கொஞ்சம் அவங்க கிட்ட கேட்டு சொல்ல. என்ன, ரஜினி அண்ணி கூட வெளியே போயிருக்காங்களா? சரி சரி. நேற்று சசிகலா கிட்ட நம்ம பேசுனது அப்புறம் கத்துனதெல்லாம் ரஜினி அண்ணி கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்களா?
Ishaan, இந்த நீ பேசு
பேசு பேசு.
இல்ல, நீங்களே பேசுங்க.
சரி, நானே பேசுறேன். Ishaan. ஹலோ Ishaan.
அண்ணி அண்ணி நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். நான் எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணேன் Ishaan.
அது இல்லை அண்ணி, அண்ணி நீங்கள் இப்போ வீட்டில் இல்லையா?
இல்ல, நான் அபர்ணா ஒரு நிமிஷம். அபர்ணா, நான் சசிகலா 3 பேரும் ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். சரி, நான் அப்புறமா பேசுறேன்.
அண்ணி ஒரு நிமிஷம். என்னங்க ஃபோனை கட் பண்ணுறாங்க?
மறுபடியுமா?
ம் ம்.
Ishaan தானே? கொடுங்க, நான் பேசுறேன். ஹாய் Ishaan, சொல்லு.
யாரு? அப்புறம்னாக்கா நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். எங்க வீட்லயே எல்லாரும் நல்லா இருக்காங்க. இன்னைக்கு கிளைமேட்டும் நல்லா இருக்கு.
என்ன என்ன பேசுறீங்க?
என்னடா, எதுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ற நீ? ரஜினி அண்ணி தான் நாங்க வெளியில இருக்கோம், ஷாப்பிங் பண்றோம்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, ஆ ஆ நீங்க வெளியே இருக்கீங்கன்னு தெரியும். நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணலண்ணே. ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். சசிகலா கிட்ட பேசணும்.
அப்போ நீ சசிகலா கிட்ட பேசணுமா? அது சரி, பரவாயில்லையே.
என்ன என்ன பரவாயில்லையே, சும்மா இருங்க அப்புறம்னாக்கா. அது ஆக்சுவலி என்னோட லேப்டாப் இருக்குல்ல, அதோட ஒயரு காணாம போயிடுச்சு. அது எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
ஆ இரு. சசிகலா, இஷானோட லேப்டாப் ஒயர் எங்க இருக்குன்னு தெரியலையா? உனக்கு தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும்?
அவளுக்கு தெரியாதுன்னு சொல்றாடா. சரி சரி, நான் அப்புறமா பேசுறேன்னு. நீ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யாரையாவது கேளு. Okay, bye.
அப்புறம் ஒரு நிமிஷம்
மறுபடியும் யார் Ishaan தான் ஃபோன் பண்றானா?
என்ன Ishaan?
இதை பாருங்க. நீ சசிகலா அடிக்கடி ஏ ரூமுக்கு தானே வந்துட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது என் ஒயர் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாம வேற யாருக்கு தெரிய போகுது? நீங்க ப்ளீஸ் அவங்க கிட்ட ஃபோன் கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
ஒரு நிமிஷம். சசிகலா உன்கிட்ட Ishaan பேசணும்னு சொல்றான்.
நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறேன்னு சொல்லுங்க. அவங்க கிட்ட பேச விருப்பம் இல்ல.
சசிகலா அவ ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கா, அதனால உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்றா. வச்சுட்டுமா?
உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்களா? பட் எதுக்கு இவங்க எதுக்காக அந்த மோசமான ஆள் கிட்ட?